ஹாய் எவ்ரிபடி, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்க்குரு அங்கங்கே வரும். நம்மளோட பாடியில் வேர்க்குரு வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில கொஞ்ச நேரத்தில் அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும் அண்ட் ரேஷஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் உங்களோட வேர்க்குரு வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு நான் சொல்கிறேன். டைட்டாக ட்ரெஸ்ஸு போடுறீங்கல்ல, அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டைட்டான ட்ரெஸ் போடாதீங்க. அந்த மாதிரி போட்டால் நம்ம ஸ்கின்னுக்குமே வந்து ப்ரீத்தபிள் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ காற்று பற்றாமல் ரெஸ்பிரேஷன் இல்லாமல் அந்த வேர்க்குரு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வர செய்யும் அண்ட் அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் ஸ்கின்க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஹெல்த்து கிடையாது. ஸோ டைட்டான ட்ரெஸ் போடாதீங்க. கொஞ்சம் காட்டன் ட்ரெஸ்ஸு, ஃப்ரீயாக இருக்க ட்ரெஸ் போட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நான் சொல்கிற மாதிரி இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, சரிங்களா? Thank you.